ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து சரி இந்த வேலை நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, ஆனால் நான் அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போயிட்டுருக்க முடியாதுல்ல. உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு போனீங்கனாலே போதும். அதுக்கு மேலே என்னால் வந்து எந்த விஷயத்துலையும் இனிமேல் உங்கள்கிட்ட இது பண்ணி பேசிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் என்னம்மா பண்ணுறது, நம்மளுக்கு இப்போ உள்ள நிலமைக்கி எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு தான் இது பண்ணிக்கணும். போக போக உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன வேணுமோ அதை வந்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்மா, நான் இல்லைங்கலை. உங்களுக்கு இப்போ இருக்கிற இதை வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேண்டாங்கிறப்ப நம்ம அதெல்லாம் யோசிச்சு தானே பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, யோசிக்கணும் தான்மா, நான் இல்லைங்கலை. யோசிக்கிறதுனால என்ன ஆக போகுது, ஒன்றுமே யூஸ் கிடையாது. போக போக உங்களுக்கு வந்து எதையெல்லாம் வந்து சரி பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். இதுக்கு மேலே வந்து என்னாலையும் எதுவும் வந்து பாதிப்பு கிடையாது, உன்னாலையும் வந்து எதுவும் பாதிப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த நிலமையிலையுமே வந்து எதையுமே சாதகமாக இது பண்ணாமல் நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் இது பண்ணிக்குவோம், பார்த்துக்குவோம், செய்வோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். உங்களுக்கு இதுலையெல்லாம் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நல்லது கெட்டது எல்லாமே இருக்கிறத நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம்மா அதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு பேசாதீங்க, பார்த்துக்குவோம், அதெல்லாம் நம்ம எதுவும் ஒன்றும் இப்போதைக்கு சொல்ல வேண்டியதில்லை, பண்ண வேண்டியதில்லை. போக போக உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து தெரியும். தெரியிறத நம்மளாவே பார்த்து இது பண்ணிக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சு இது பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டுலாம் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். கவலைப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. போக போக எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னோடனே, அம்மா சரியாகிறதுக்கு தான் நானுமே வந்து எல்லாம் பார்க்குறேன். உங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது, எனக்கு எல்லாமே வந்து விவரம் எல்லாமே தெரியுது தான், தெரியாமல் இல்லை எந்த விஷயமும். அதுக்கு இடையில அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து எதுலேயுமே வந்து இனிமேல் எந்த இதுக்கு வேணுமோ அந்த இதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நம்ம அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை வந்து பார்த்துக்குவோம், பண்ணுவோம். இதுக்கு மேலே நம்மளால் எதையும் வந்து சொல்ல முடியல, பண்ண முடியல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து எந்த இதுக்காக இருந்தாலும் உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான தருணங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எதையாக இருந்தாலும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் எது எது பேசினாலும் ஒரு தப்பாக தான் முடியுது. அதனால இருக்கிற விஷயங்களை இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். போக போக எல்லாமே வந்து கரெக்டான டயத்தில் நடக்குதா என்ன அப்படிங்கிறத நம்ம தான் வந்து முயற்சி பண்ணி பார்க்கணுமே தவிர, அதுக்கு இடையில நம்மளால் எதுவும் செய்ய முடியல பண்ண முடியலன்னு நம்மளா வந்து இது பண்ணக்கூடாது. போக போக உங்களுக்கு அதில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே தெரியும் அப்படின்னப்போ அதெல்லாம் நம்ம எல்லாமே இக்னோர் பண்ணிவிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த இடத்துலையுமே நம்ம வந்து விட்டு கொடுக்காம இல்லை ஒரு விஷயத்தில் வந்து விடுறதுனால நம்ம என்ன நடக்குமோ அதை வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளால் அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன்ப்பா அப்படின்னோடனே, சரி அது சொல்கிறது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த இதுலேயுமே நம்ம கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த இதுக்குமே நீங்கள் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எதாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியது தான். அதுக்கு இடையில நான்லாம் வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லைம்மா அப்படின்னோடனே, ஆமாம்மா நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில நேரங்களில்.